அடிக்கிறாங்க கணக்கோ கத்துது எல்லாம் ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துது நாங்க எல்லாரும் இருந்து ஓடி வந்த நாங்க இந்த பிள்ளைங்க எல்லாருமே வந்து பாத்தா எல்லாம் நிக்கிறாங்க வைக்கக்குள்ள எங்களோட பேரனோரா தான் வெறுமையோட வச்சிருந்தாரு அடிக்காரு எங்களை கண்டுட்டும் அடி காமி வச்சிருந்தாரு அண்ணா உரு ஆள்களும் அவ்வளவு போயிட்டும் போட்டுட்டேன் கையில ஒரு கொடி என்ன திருப்பி அடிச்சு உள்ளு கொண்டு கொடிய கத்த கத்தா அடிச்சு உள்ளே கொட்டிட்டு ஓ அந்த கொட்டி ஒன்று இருக்கும் உள்ள கொண்டு போன இல்லையா ஒரு ஆளுக்கு சரியான அடி அவருக்கு என்ன தெரியல தேடி பாருங்க விடிக்கிறது கிடையாது கத்தனை சத்தங்க கைய ஐயோ கத்தனை எங்க மச்ச மகளுக்கு போனேன் நான் மகள விட்டு தான் போட்டுருந்தாங்க மத்த மகளுக்கு போன் எடுத்தது இப்படி யார போனவியெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க ஆமி கணக்க பேர் பிடிச்சி கத்துது எல்லாம் ஐயோ ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துதுன்னு சொல்லியே அப்ப நாங்க எல்லாரும் இருந்து ஓடி நாங்க இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிக்கிறாங்க வைக்கக்குள்ள எங்களை பேரனோரால தான் வெறுமறையோட அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுக்கும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம் அண்ணா காமி உருவாக்கலாம் அவ்வளவு பார்த்து கொட்டேன் கையில எல்லாரும் போனி வச்சிருந்தீங்க மத்தியும் வச்சிருந்தவையே அப்ப நாங்க வந்திருக்கா களைவெடுக்க வந்தேனே அப்ப நாங்க சொன்னோம் நீங்க சொல்லி தானே வந்தவிய நீங்க சொல்லி தான் அவங்க வந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன திருப்பி அடிச்சு கொண்டு பொடியை கத்த கத்த அடிச்சு உள்ளு இழுத்து கொண்டு போனா ஒரு கொட்டி இருக்கு ஓ அந்த இருக்கா இருக்கும் உள்ள கொண்டு போனதையா இழுத்து கொண்டு போக அப்ப நாங்க போய் அழ நாங்க தான் அவையில தள்ளி விருத்தி தான் போய் நாங்க பறிச்சுக்கோன்னு நாங்க பறிச்சு கொண்டு வெளியில விட ஒரு இருபது பேர் இருக்கும் திருப்பி அங்க திரத்தி கொண்டு நம்ம அவரை நாங்க பின்னுக்கு ஆவி நடுவுல பொடிய முன்னு திரத்தி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க அதுல வரல எங்கட பொடியல அதை கண்டு பக்க பக்கத்து பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது வாங்க ஒரு போய் கேட்போமட்டு திருப்பி அதில் வந்து கேட்டு இடத்துல அவங்க தான் சொல்லியிருக்காங்க இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்க அடிச்சனாங்க ஒரு ஆளுக்கு சரியான அடி அவருக்கு என்ன நடந்ததெல்லாம் தேடி பாருங்க விடுகிறது கிடையாது அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க இப்படி இப்படி பிரச்சனை நடந்துருக்கு நீங்க வாங்க மதுசா அந்த பொடியின்ற மனசிக்கு மதுசா பேரு அவ கூட்டிக் கொண்டு வாங்க கேம்புக்கு போக மாட்டோம் கேம்புக்கு போய் வாங்க சேருறோம் நாங்க சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தெம்பில சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க அப்ப நாங்க கூப்பிட்டு நாங்க செய்யற ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஒரு தான் வந்தவங்க பரவே இந்த ரெண்டு பேர் பின்னால வந்து சொன்னாங்க நாங்க காணே அப்ப நாங்க கேட்டா இப்படி மத்தால காணேல அவருக்கு என்ன நடந்தது அவர் சொன்னாரு நாங்க இவரே தேரத்தி புடிச்சு இவரே இஞ்சல கொண்டு வரICLE இன்னொரு ஆள் தண்ணிலே குதிச்சது எங்களுக்கு தெரியாது